Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான பீஃப் பிரியாணி செய்ய போகிறோம். கொஞ்சம் குழையாமல் உதிரி உதிரியாக சூப்பராக செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கரில் 3 ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ நெய் வந்து சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் வந்து சேர்த்துப்போம். அது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நெய்யும் எண்ணெயும் 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். நெய்யும் எண்ணெயும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து சூடாயிட்டு வருது. இதில் 3 கிராம்பு வந்து சேர்த்துப்போம். ஒரு அன்னாசி பூ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜாதிபத்திரி சேர்த்துப்போம். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 துண்டு பட்டையை சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். 2 பிரியாணி இலையை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சு வந்து வரட்டும். இப்போ நல்லா வந்து பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து 2 வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுப்போம். இப்போ வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கி வரும்போது கொஞ்சமாக வந்து ரம்ப இலையை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூடவே சேர்த்துப்போம். பிரியாணிக்கு வந்து நம்ம ரம்ப இலை சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். வதக்கும் போதே அவ்வளோ வாசமாக நல்லா டெம்டிங்காக வந்துருக்கும். இப்போ வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிடுச்சு. ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துப்போம். பிரியாணிக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. வாசனை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுப்போம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டோம். இப்போ வந்து 1 கப் அளவுக்கு புதினா வந்து சேர்த்துப்போம். அதே அளவுக்கு 1 கப் அளவுக்கு கொத்தமல்லி இலையும் சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கினா போதும். கூடவே வந்து ஒரு 10லேருந்து 15 அளவுக்கு முந்திரி பருப்பு வந்து சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. நான் வந்து ஒரு 5 பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வத்தல் தூள் வேறு சேர்க்க வேண்டியது இருக்குது, பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். 2 தக்காளி வந்து எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், புதினா, கொத்தமல்லி எல்லாம் ரொம்ப எல்லாம் சேர்த்து வதக்கும் போதே அவ்வளோ வாசமாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டோம். தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். 1.5 ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து காஷ்மீரி வத்தல் தூள், கலர் நல்லா வந்து கிடைக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இதில் 1 கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துப்போம். புளிப்பு இல்லாத நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிரை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தயிரையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தோடையும் தயிரும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டோம். அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து கறி வந்து சேர்த்துப்போம். நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு பீஃப் வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி இந்த எலும்போடு வந்து சேர்க்குறேன்.
இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இதை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். நம்ம அந்த எண்ணெய் நெய்யோடையே அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பீஃப் வந்து வதக்கும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா வாசமாக வந்துருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணியை வந்து சேர்த்துருவோம். நான் வந்து இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு அரிசி வந்து எடுத்துருக்கிறேன். அதுக்கு 2 உலக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். அரிசி வந்து 10 நிமிஷம் வந்து ஊற வந்து வச்சுருக்கிறேன். இப்போ 2 உலக்கு தண்ணியும் சேர்த்தாச்சு. ஒரு மடங்கு அரிசிக்கு 2 மடங்கு தண்ணி. இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். பண்ணிட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிப்போம். கம்மியாக இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துப்போம். இப்போ உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. உரப்பொடி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துப்போம். நீங்கள் எப்போதுமே வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். உப்பு வந்து கொஞ்சம் கரிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அரிசி போடும் போது ஈக்குவலாக வந்து வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடி ஒரு 7-8 விசில் வந்து போட்டு எடுத்துப்போம். இப்போ வந்து 7 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கறி வந்து நல்லா வெந்து வந்துட்டு நல்லா வாசமாக இருக்குது. இப்போ நம்ம அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பாஸ்மதி அரிசி வந்து எடுத்துருக்கிறேன். நான் அரிசியை வந்து ரொம்ப நேரம் வந்து ஊற போடலை. கறியை வந்து தாளிக்கும் போது மட்டும்தான் அரிசி வந்து ஊற போட்டிருந்தேன். 10 நிமிஷம் மட்டும் தான் அரிசி ஊறி இருக்கும். ரொம்ப நேரம் ஊறிடுச்சு அப்படின்னாலுமே அரிசி வந்து உடைய ஆரம்பிச்சிரும், நல்லா குழஞ்சிரும். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். எல்லா அரிசியும் சேர்த்தாச்சு. நல்லா வந்து கிளறி விட்டுப்போம். அரிசி உடஞ்சிடாமல் மெதுவாக கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா ஊற வச்சிருக்க அரிசினா ரொம்ப சாஃப்டாக வந்துருக்கும். லைட்டாக கிளறி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன லெமனில் ஜூஸ் புழிஞ்சு வச்சுருக்கேன். அது இது கூடவே சேர்த்துப்போம். நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்கறனால அரிசி வந்து உடையாமல் குழையாமல் உதிரி உதிரியாக வந்து வரும். இப்போ அதையும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மறுபடியும் வந்து குக்கரை வந்து மூடிடலாம். மூடி 2 விசில் மட்டும் போட்டு எடுத்துப்போம். 2 விசிலுக்கு மேலே போடாதீங்க. 2 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்மளோட பீஃப் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நல்லா சூப்பராக வந்திருக்கு. கொஞ்சம் கூட குழையில உடையில சூப்பராக வந்துட்டு. இப்போ நம்ம சுட சுட பிரியாணியை சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட பீஃப் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பிரியாணி நிறைய ரெசிபி போட்டிருக்கோம். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.